இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். இதற்கு முன்னைய பதிவில் குறிப்பிட்ட எல்லா ஆதாரங்களும் கிடைக்காமல் போனதற்கு மண்டபத்தின் சிசிடிவி வேலை செய்யாமல் போனதுதான். ஆனால் ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் முன்கடையிலிருந்து கிடைத்தது. தமிழில் அம்மாளாச்சியே இறங்கிய உடலாகும். அந்த தாய் சும்மா இருப்பாளா இவர்களின் ஆட்டங்களை பார்த்து கொண்டு? எத்தனை வாகனங்களை மாற்றினாலும் இசையின் கியூபை வைத்து ஆட்டத்தினை ஆரம்பித்த தெய்வம். இதற்குத்தான் புத்தி சுயாதீனம் குறைவான இசையிடம் அந்த கியூபினை ஆரம்பத்திலேயே கொடுத்து தெய்வம் பாதையை மெருகாக்கியதோ? எல்லாரிலேயும் கை வைத்து கடைசியாக தனது பிள்ளையிலேயும் கை வைக்க வைத்து எல்லாரையும் தாங்கள் செய்த பிழையினால் தான் இந்த தண்டனை என்று இவர்களுக்கு கூற வைத்து கூட்டுக்களவாணிகள் எல்லாரையும் ஒன்றாக ஆப்பட வைத்ததுதான் தெய்வத்தின் விளையாட்டு. எல்லா கூட்டுக்களவாணிகளின் சரித்திரமே இனி வேட்டைக்கு வரும். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. அயலியின் தலைமையில் இயங்கும் இந்த இரகசிய அதிரடிப்படை பிரிவானது தங்களது ஆட்டத்தினை உக்கிரமாக்கியது. பிரேமினது குடும்பத்தின் ரகசிய பக்கமானது இத்துடன் ஒரு முடிவுக்கு வரும் நேரம் நெருங்கியது. தமிழின் குடும்பத்தின் மேல் களங்கத்தினை ஏற்படுத்தி நடுரோட்டினிலே விட்டுச் சென்றது பிரேமின் குடும்பம். இவர்கள் போட்ட ரோட்டானது இப்போ தமிழின் காலடியில் வந்து நிற்கும் என்று பிரேமின் குடும்பம் எதிர்பார்க்கவில்லை. அதுவும் இவ்வளவு கெதியாக. இன்று தமிழின் காலடியில் பிரேமின் குடும்பம் அனைவருமே ஒன்றாக விழுந்து எங்களை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லும் போது இவர்கள் உணர்வார்கள் என்று நினைக்கலாமா? இதுதான் தெய்வத்தின் ஆட்டம் என்பது. ஆனால் அதைத்தான் காலத்தின் கட்டாயம் என்றும் விதி என்றும் சொல்லுவார்கள். முதுகினை வளைத்து கஷ்டப்பட்டு உழைத்துச் சம்பாதித்து வாழாமல் மற்றவன் வியர்வை சிந்தி உழைத்த சொத்தினை அவ்வளவு இலவுவாக ஆட்டைய போட நினைக்கும் பிரேம் சம்யுக்தா குடும்பத்தினருக்கு தெய்வ ஆசீர் இருக்கும் என்றா நினைக்கத் தோன்றும். பூரண அறிவினை இசைக்கு அவளின் பிறப்பிலிருந்தே கடவுள் கொடுக்கவில்லைதான். ஆனால் அவளில் அந்த குழந்தையில் தெய்வம் இருக்கின்றது என்று இப்போது புரிந்து கொள்ள முடிகின்றது தானே. தமிழை அடித்து மயக்கம் போட வைத்தாலும் கடத்தல்காரர்கள் அவளை எங்குதான் ஒளித்து கொண்டு போனாலும் கடைசியாக தனது எல்லைக்குள் தானே அந்த தெய்வம் வர வைத்திருக்கின்றது. இங்குதான் பிரேமினதும் அவனது கடத்தல் கும்பலினதும் அடக்கங்கள் அனைத்தும் இருக்கின்ற இடம் போலும். இனி இவர்கள் கூட்டோடு கைலாயந்தான். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், கடத்தல்காரர் தமிழை கடத்தி கொண்டு போகவில்லை, மாறாக தமிழில் உள்ள தெய்வந்தான் அம்மாளாச்சிதான் கடத்தல்காரரை தனது எல்லைக்குள் கொண்டு போயுள்ளது.
இதுவரைக்கும் சிபி தமிழை தேடுவதாக தெரியவில்லை. அவனுக்கோ கல்யாணத்திலும் உண்மையில்லை, கட்டுப்பாடான கண்ணியமான வாழ்க்கையும் தேவையில்லை. அத்துடன் உண்மையுள்ளவர்களை இன்னமும் தெரியவில்லை, தெரிந்து கொள்ள சிந்திக்கவும் இல்லை. இப்படியும் சில பேர் உள்ளார்கள் உணர்வற்றவர்களாக. அயலியின் குழு கள்ளர் குகையினை அடைந்தார்கள். மேலதிக படைகளுக்கு தகவல் சொல்லி அதுவும் வந்துவிடும். அனைவரும் அகப்படுவார்கள் ஆதாரங்களின் ஆதாரத்தினை வைத்து. இங்கே உயிரை பணயம் வைத்து ஜனாமாவின் குடும்பத்தினையே காப்பாற்றுகின்றாள் Tamil. இது ஜனாமாவுக்கு விளங்கும், ஆனால் சிபிக்கு என்னதான் விளங்கும்? தன்னைத்தானே பிழை செய்து விட்டேனே, தமிழுக்கு துரோகம் செய்து விட்டேனே என்று தன்னைத்தானே தண்டித்து கொண்ட சிபி இப்போ என்னதான் செய்யப் போகின்றான்? வெண்பா சொன்ன மாதிரி சம்யுக்தாவை இன்னமும் மன்னிப்பானா? இதெல்லாம் இனி தமிழிடம் நடக்காது. இது ஒரு கொலை முயற்சி, முயற்சி என்றில்லை, கொலை செய்ததற்கு சமம். கொஞ்சம் மிஸ் பண்ணியிருந்தால் அவ்வளவும் தான். சட்டமும் விடாது, தமிழும் விடமாட்டாள், ஜனாமாவும் விடமாட்டார். இங்கு மன்னிப்பு என்ற வார்த்தைக்கு இடமில்லை. ஆனால் மன்னிக்க யாராவது சொல்வார்களாக இருந்தால் அவர்கள் இந்த குற்றங்களுக்கு ஆதரவு என்றுதான் கூற வேண்டி வரும். இப்போ தாலியினை சம்யுக்தாவுக்கு கட்டப்போன சிபியின் கை என்ன செய்யும்? சம்யுக்தா சிபியின் கையினை தனது கழுத்துக்கு இழுப்பால் சிபியின் தாலி தன் கழுத்தில் விழட்டும் என்று. அதனை ஜனம்மா வந்து தட்டி விடுவா. இதில் உங்களுக்கு இருக்கும் அபிப்பிராயத்தினை சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலில் சந்திக்கின்றேன். வணக்கம்.